ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, சமோசா சுட சுட அருமையான கோதுமை மாவு வச்சு ஒரு கிறிஸ்பியான சமோசா எப்படி செய்யலான்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது மேலே ஒரு டெக்கரேஷன் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி டெக்கரேஷன் இதை நான் நானாக ட்ரை பண்ணது. இந்த மாதிரி சமோசா நீங்கள் செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இந்த சமோசா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை தண்ணி விட்டு நல்லா கெட்டி பதத்துக்கு, சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப இலக்கா பிசைஞ்சிடாதீங்க. இப்போ நான் இதை பெரட்டி பாருங்கள், நான் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கொஞ்சம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், கருவேப்பிலை, பொடிசாக நறுக்குன கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம செய்முறைக்கு போயிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சமோசா நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு பாருங்கள். வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எண்ணெய் சூடாயிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு, வெடிக்குது பாருங்கள். இப்போ நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து சோம்பும் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பொடியாக நறுக்குன வெங்காயம் உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம்.
நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கட்டும். இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். கூடிய பொடியாக நறுக்குன்னு கருவேப்பிலை பெருசு பெருசாக சேர்க்க வேண்டாம், நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்குன்னு கருவேப்பிலையும் சேர்த்து தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து ரொம்ப ஃபைனாக அரைக்கல, கொஞ்சம் அம்மியிலேயே தான் வந்து நான் தட்டி எடுத்திருக்கேன். ஏன்னா அது கடித்து சாப்பிடும்போது அந்த இஞ்சி பூண்டு வந்து பல்லில் தட்டுப்படும் போது அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டாலும் பரவாயில்ல, இல்லை என்ன மாதிரி தட்டி போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல. அதுக்குள்ளே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை நம்ம உரித்து எடுத்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். ஏன்னா வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதோட பச்சை வாசனை, ரா ஸ்மெல் எல்லாம் போகணும். இஞ்சி பூண்டோட அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகணும். ஏன்னா இதில் வந்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி வதக்க போகிறது கிடையாது, எல்லாம் வந்து ஆயிலே தான் வதக்குறோன்றதுனால கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை பண்ணால் தான் அந்த பச்சை வாசனைலாம் வராது. சைடில் இந்த மாதிரி டைமில் உருளைக்கிழங்கையும் வந்து கொஞ்சம் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். தோல் உரித்து எடுத்து வச்சிடலாம். ஏன்னா வெந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு இல்லையா, தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வதங்கிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லா உருளைக்கிழங்கையும் வேக வச்சு உரித்து எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ், இந்த மாதிரி ரெசிபிலாம் உங்களுக்கு தேவை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வந்து நம்ம அப்படியே கையிலேயே வந்து பொடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்குது, அதனால் வந்து இப்போ நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ இதை ஸ்மாஷ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது ரொம்ப ஹெல்தி, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இது கூட வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே சில்லி தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆயிலே வந்து இது வதங்கணும். இது கூட இப்போது தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கோதுமை மாவுலேயும் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலே வந்து நல்லா வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வதங்கணும். இப்போ நம்ம நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலா எல்லாம் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வரா மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கடைசியாக கொத்தமல்லி ரொம்ப ஃபைனாக கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த கொத்தமல்லியும் இதில் சேர்த்து நல்லா கலரி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, மசாலா ஸ்டஃபிங் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஜல்லிக்கரண்டியில் எண்ணெய் வச்சு இந்த மாதிரி நல்லா உங்களால் எவ்வளோ மெல்லிசாக திரட்ட முடியுமோ அந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப தடியாக இருந்தால் கடித்து சாப்பிடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து லேயர் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கணும். இந்த மாதிரி விரலை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. இது வந்து புதுவிதமான சமோசா. இது நானே ட்ரை பண்ணது. பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா நார்மலாக சப்பாத்தி கல்லில் தேய்ச்சி நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து இந்த ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ட்ரையாங்கல் ஷேப்பில் மடித்து விட்டுக்கலாம். சமோசா ஷேப்பில் மடிச்சுக்கலாம். பாருங்க, நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள். இப்போ தேர்ட் ஃபோல்டிங் இந்த சைடு இருந்து இப்படி எடுத்துக்கோங்க. அவ்வளோ. இந்த சைடெலாம் நல்லா பிடிச்சி விடுங்க. ஏன்னா வந்து மசாலா வெளியே வந்துடும்.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா, பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், புள்ளி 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 அந்த ஜல்லிக்கரண்டியில் இருந்த அந்த இது வந்து அந்த மாதிரி டிசைனாக வரும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக டிசைனாக புள்ளி போட்ட மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள் சமோசா. இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்களும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு, எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். எண்ணெய் திட்டமான தீயில வச்சுக்கோங்க. ரொம்ப வேகமான தீயில வச்சிங்கன்னா சீக்கிரமாக கருகிடும். திட்டமான தீயில வச்சு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து திட்டமான தீயிலேயே இருக்கட்டும். கலர் கொஞ்சம் மாறி வருது பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து அடுத்த பக்கம் திருப்பி போடணும். ஒன்று ஒன்றா வந்து அப்படியே நீங்கள் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டிங்கன்னா ரெண்டு சைடு வந்து வேகத்துக்கு சரியாக இருக்கும். ஒன்று ஒன்றா பரட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும், அது வரைக்கும் வந்து வேகட்டும். ஏன்னா ஸ்டஃபிங் மசாலா ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். மேலே இருக்க அந்த கோதுமை மாவு வேகணும், அதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும் இல்லையா, அதனால தான். ஏன்னா எனக்கு தோணுன ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் பிடிச்சிருந்தா இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கலர் கொஞ்சம் நல்லா மாறி இருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக மொறு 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 மொறுன்னு இருக்கும். நான் அவ்வளோ நல்லா அழுத்தி விட்டேன், ஆனால் அதுலேயும் ஒன்று வந்து கொஞ்சம் பிரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதாங்க. இதே இந்த மாதிரி ஆயில்லாம் இல்லாமல் நல்லா எடுத்துக்கோங்க. பாருங்கள், கிறிஸ்பியான செமையாக சூப்பராக ரெடியாக இருக்குது சமோசா. நான் பிளேட்டில் போடும்போதே கட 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 கடன்னு சவுண்டு நல்லா வருது. நான் இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியான சூப்பராக சமோசா ரெடியாக இருக்குது. இது கூட பச்சை மிளகா வச்சு நான் சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது கூட சட்னி, உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குமோ அது கூட வச்சு நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.